ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. வியாசம் வசிஷ்டனப்தாரம் சக்தே பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்ம நிஜயே வாசிஷ்டாய நமோ நமः. அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே சதைக்கரூபரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே. யஸ்ய ஸ்மரணமாத்ரேண ஜன்ம சம்சாரபந்தனாத் விமுच्यते நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஸ்ரீ வைஷம்பாயன உவாச்ச. ஸ்ருத்வா தர்மானசேஷேன பாவனானி ச சர்வசः யுதிஷ்டிரः சாந்தனவம் புனரேவாभ्यभाषत. யுதிஷ்டிர உவாச்ச. கிமேகம் दैवतं लोके किं वाप्येकं परायणं स्तुवन्तत्तत्कमर्चन्तः प्राप्य युर्मानवाशुभम्. को धर्मः सर्वधर्माणां भवतः परमो मतः किं जपन्मुच्यते जन्तुर्जन्म संसारबन्धनात्. श्रीभीष्म उवाच. जगत्प्रभुं देवदेवमनन्तं पुरुषोत्तमं स्तुवन्नाम सहस्रेण पुरुषः सततोत्थितः तमेव चार्चयन् नित्यं भक्त्या पुरुषमव्ययं ध्यायन् स्तुवं नमस्यंश्च यजमानस्तमेव च. अनादिनिधनं विष्णुं सर्वलोकमहेश्वरं लोकाध्यक्षं स्तुवन् नित्यं सर्वदुःखादिगो भवेत्. ब्रह्मज्ञं सर्वधर्मज्ञं लोकानां कीर्तिवर्धनं लोकनाथं महद्भूतं सर्वभूतभवोद्भवम्. एष मे सर्वधर्माणां धर्मोऽधिकतमो मतः. यद्भक्त्या पुण्डरीकाक्षं स्तवैरक्षेन्नरः सदा. परमं यो महत्तेजः परमं यो महत्तपः परमं यो महद्ब्रह्म परमं यः परायणं. पवित्राणां पवित्रं यो मङ्गलानां च मङ्गलं दैवतं देवतानां च भूतानां यः पिता. यतः सर्वाणि भूतानि भवन्त्यादियुगागमे यस्मिन् च प्रलयं यान्ति पुनरेव युगक्षये. तस्य लोकप्रधानस्य जगन्नाथस्य भूपते विष्णोर्नाम सहस्रं मे शृणु पापभयापहं. यानि नामानि गौणानि विख्यातानि महात्मनः ऋषिभिः परिगीतानि तानि वक्ष्यामि भूतये. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिति नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्यदेशतारिणे. जय श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படின்ற கிரந்தத்துல இருந்து ஒவ்வொரு சனி மற்றும் திங்கட்கிழமைகள்ல ஒவ்வொரு வகுப்புலையும் 3 நாமங்கள் குறைந்தது இல்லை 4 நாமங்கள் வரைக்கும் அதனுடைய விளக்கத்தோட பார்த்துட்டு இருக்கோம். அதுல நாம் போன வகுப்புல பார்த்தது அப்படிங்கிறது துராதர்ஷா அப்படிங்கிற நாமத்தை பார்த்துருந்தோம் இல்லையா? துராதர்ஷா 82 பார்த்துருந்தோம். இன்னைக்கு நான் பார்க்க வேண்டியது 83வது நாமம் கிருதக்ஞா அப்படின்னு நாமம். கிருதக்ஞா அப்படின்னா என்னது? கிருத அப்படின்னா கிரு அப்படின்னா செயல்பாடு, டுக்ரன் கரணே அப்படின்னு சொல்றோம். கரணம், காரியம், கரோதி எல்லாம் அது வந்து வருது. ஸோ கிருதக்ஞ அப்படின்னா நாம் செய்த செயலை ஞ அப்படின்னா ஞாபகம் வைத்துக் கொள்பவன் அப்படின்னு அர்த்தம். நன்றி மறவாத விஸ்வாசம் உடையவன் அப்படின்னு அர்த்தம். நமக்கு திருவள்ளுவர் கூட சொல்றாரு இல்லையா, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுன்னு சொல்லி சொல்றாரு இல்ல. இதெல்லாம் நமக்கு சாஸ்திரத்திலிருந்து எடுக்கப்பட்ட வாக்கியங்கள் தான். அதனாலதான் திருக்குறளை தமிழ் மறை அப்படின்னு சொல்றது. மறை அப்படின்னா என்னது? மறை அப்படிங்கிறது வேதம் தான், வேற ஒன்றும் கிடையாது. வேதத்துக்கும் மறை அப்படின்னு பேர் இருக்கு. எதனால என்ன காரணம் அப்படின்னா, அது மறைத்து மறைத்தே பொருள் சொல்லும். வெளியில பார்க்கும்போது ஒரு அர்த்தமா இருக்கும், ஆனா அதனோட உள் அர்த்தம் வேறையா இருக்கும். அப்படிதான் மறை அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப இந்த நான் சொன்ன இந்த ஒரு திருக்குறள் இருக்கு இல்லையா, இந்த குறள் யாருக்கு பொருந்தும் அப்படின்னா ராமருக்கு பொருந்துவான். என்னது? ஒருவன் எவ்வளவு உதவி, கொஞ்சம் உதவி செஞ்சாலும், சின்ன உதவி செஞ்சாலும் ராமர் என்னைக்கு ஞாபகம் வச்சுப்பாரா. கதஞ்சித்து உபகாரேன கிருத்தேன ஏகேன அப்படி துஷ்யதி அப்படின்னு சொல்லி சொல்றார். கதஞ்சித்து, கதஞ்சித்து அப்படின்னா உதவி பண்ற மாதிரி. ராமருக்கு நம்ம என்ன உதவி பண்ண முடியும்? ராமருக்கு நம்ம செய்யக்கூடிய உதவி என்னது? பட் இருந்தாலும் உதவியை போல அமைஞ்சிடுச்சு, அவ்வளவுதான். உதவி போல அமைஞ்சிடுச்சு. அப்படி நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ராமருக்கு ஒரு சின்ன உதவி செஞ்சாலும் அதை எப்பயும் ஞாபகம் வச்சுட்டே இருப்பாராம். எப்ப பார்த்தாலும் அதை சொல்லிட்டே இருப்பாராம். அவரை பார்க்கும் போதெல்லாம் சொல்லுவாராம், அவ்வளோ பெரிய உதவி பண்ணி பண்ணி, அவ்வளோ பெரிய காரியம் பண்ணி, எனக்காக அவ்வளோ பெரிய காரியம் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாராம். ஆனா அதுக்கு அப்படி ஆப்போசிட் சொல்றாரு, நீ எவ்வளவு தவறு செஞ்சாலும் ந விஸ்மன ஸ்மரதி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதையும் ஞாபகம் வச்சுக்க மாட்டாராம். சதாமபி, எத்தனை, ஒன்னு ரெண்டு கிடையாது, ஆயிரக்கணக்கான தவறுகள் செஞ்சாலும் ஒரு தவறை கூட ஞாபகம் வச்சுக்க மாட்டாராம். நீங்களா வந்து பகவான் கிட்ட, சுவாமி நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், அப்படியா, எனக்கு தெரியலையே, எனக்கு ஞாபகம் இல்லையே, சரி சரி பரவாயில்ல, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்காத, போ போ அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுருவாராம். அப்படி நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன உதவியும் என்னைக்கும் ஞாபகம் வச்சுட்டு இருக்கார். நாம் செய்யக்கூடிய எத்தனை தவறுகளா இருந்தாலும் அதை அப்பயே மறந்து போயிடுறாராம். அதனால அவருக்கு பேரு கிருதக்ஞா அப்படின்னு சொல்லி பேர் கொடுக்குறாங்க. கிருதக்ஞா அப்படின்னா இன்னொரு அர்த்தம் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் பார்த்துக்கிட்டே இருக்கார், எல்லாம் தெரிஞ்சவரா இருக்கார். நாம வேணா மறந்து போயிடலாம், நாம வேணா செஞ்ச நல்ல விஷயத்தையோ கெட்ட விஷயத்தையோ மறந்து போயிடலாம். பட் பகவான் எதையும் மறக்கிறது கிடையாது. அதை அப்படியே ஞாபகம் வச்சிருந்து நமக்கு திருப்பி கொடுக்குறாராம். அதனால அவருக்கு பேரு கிருதக்ஞா அப்படின்னு பேர் கொடுக்குறார். நாம் இந்த விஷயங்களை வந்து ராமருடைய சரித்திரத்திலே பார்க்க முடியும், கிருஷ்ணருடைய சரித்திரத்திலையும் பார்க்க முடியும். கிருஷ்ணரா இருந்தாலும் சரி, ராமரா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன உதவி செஞ்சாலும் போதும், அவங்க அவ்வளவு சந்தோஷப்படுறாங்களாம். கிருஷ்ணர் சொல்றாரு இல்லையா பகவத்கீதையில, நீ என்ன பண்ணா போதும் எனக்கு, என்னை சந்தோஷப்படுத்துறதுக்கு ரொம்ப பெரிய காரியங்கள்லாம் பண்ண தேவையில்லை. பொதுவா ஒரு பெரிய மனுஷனை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப பெரிய காரியங்கள்லாம் பண்ணும், சின்ன விஷயம்லாம் பண்ணா மறந்து போயிடுவாங்க.
ஆனா கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு சின்ன காரியம் பண்ணா போதும்னு சொல்லி சொல்றார். என்ன சின்ன காரியம்? பத்திரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் உபகிருத்தம் அஷ்ணாமி பிரியதா ஆத்மனஹா அப்படின்னு சொல்லி சொல்றார். நீ எனக்கு பெருசெல்லாம் ஒண்ணு தர வேண்டாம்ப்பா, ஒரே ஒரு துளசி இலையவை, கொஞ்சம் தண்ணியை வச்சு அதுல துளசி இலையவை, இல்லைன்னா ஒரு பழத்தவை, இல்லைன்னா ஒரு பூவை கூடவை போதும் எனக்கு, அதனால நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்னு சொல்லி சொல்றார். ஸோ இப்படியாக கிருஷ்ணர் ராமர் சொல்ல போனோம் அப்படின்னா ராமர் என்ன பண்றார் அப்படின்னா சீதையை தேடுறதுக்காக வந்திருக்கார், இலங்கைக்கு போகணும். ஸோ இலங்கைக்கு போகணும் அப்படின்ற போது நடுவுல பெரிய பாலம் கட்டணும். ஸோ பாலம் கட்டுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது விபீஷணன் சொல்றான், நீங்க வந்து சமுத்திரராஜன் சரணாகதி பண்ணுங்க, சமுத்திரராஜனை வந்து நமஸ்காரம் பண்ணி அவரை வேண்டுங்க, அவர் உங்களுக்கு பலி கொடுத்தாரா நீங்க பாலம் கட்டலாம் அப்படின்னு சொல்றார். ராமருக்கு யாரையும் வழிபட்டெல்லாம் தெரியாது. சரி எப்படி வழிபடணும் நீயே சொல்லிக் கொடு அப்படின்றாரு. சொல்லிக் கொடுக்குறாரு. 3 நாள் நியமத்தோட என்ன பண்றாரு, விரதம் இருக்கிறார். சமுத்திரத்துல விரதம் இருக்கிறார். திருப்புல்லானை அப்படின்ற இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அங்கதான் சயன கோலத்துல பகவான் என்ன பண்றாரு, ஆதி ஜெகநாதரா அங்க சயனம் கொண்டு சமுத்திரராஜனுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கார். சமுத்திரராஜன் வரவே இல்லை, 3 நாள் ஆகி வரவே இல்லை. பயங்கரமான கோபம் வந்துடுச்சு ராமருக்கு. டக்குன்னு எந்திரிச்சார். எந்திரிச்சு ராமர் சொன்னாரு, இந்த உலகத்துல நியாய தர்மம் எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சுடா, நல்லவனுக்கு காலமே இல்லடா, நான் சாதுவா இருந்தா என்ன எல்லாரும் ஏமாத்திட்டே இருக்காங்க, நானும் ராவணனை போல தக்கடி போக்கிரி பையனா இருந்தா எல்லாரும் என்ன எல்லாம் ஞாபகம் வச்சுப்பாங்க, இதே ராவணன் வந்து நின்னா உடனே வந்துருவான் இல்ல பாரு, நல்லவனா இருக்கிறதுனால என்னை வந்து மதிக்க மாட்டேங்கிறான், 3 நாள் வந்து உட்கார்ந்து இருந்தோம், அதனால லக்ஷ்மணா எங்கடா வில்லு அப்படின்னு கேட்கிறான். லக்ஷ்மணனுக்கு பயம், அண்ணன் கேட்கிறாருன்னு சொல்லிட்டு வில்ல கொடுத்துட்டாரு. கண்ணெல்லாம் செகப்பாயிடுச்சு ராமருக்கு. இப்ப நான் என்ன பண்ண போறேன்னு பாரு, நான் மொத்த சமுத்திரத்தை என்ன பண்ண போறேன், வத்தடிக்க போறேன், ஆகாசத்தை உடைக்க போறேன், பூமியை ரெண்டா பிளக்க போறேன், மொத்தத்தையும் எரிக்க போறேன், இந்த உலகத்துல இனிமேல அநியாயம் பண்றவன் தாண்டா எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பகவான் இறங்கிட்டார். நம்மளை போல அடிதடி இறங்கிட்டார். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தவர் லக்ஷ்மணன் தான் எப்பயும் இப்படி குதிப்பார், டக்கு டக்கு டக்குன்னு குதிப்பார், சண்டை போடுவார், சத்தம் போடுவார், கத்துவார். ராமர் அப்பப்ப சமாதானப்படுத்துவார். ஆனா இந்த முறை ராமர் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டார். லக்ஷ்மணனுக்கு ஒண்ணுமே புரியல. லக்ஷ்மணன் பயந்து போயிட்டான், என்ன ராமர் இப்படி பேசுறாருன்னு சொல்லிட்டு. மொத்த உலகம் பயந்து போயிடுச்சு, நடுங்கி போயிடுச்சு. அப்ப கூடு அந்த வில்ல அப்படின்னு சொல்லி கேட்கறான். வில்ல மட்டும் கொடுத்தான். வில்ல கொடுத்தனே மறுபடியும் கேட்கறான், அம்பை யாரா கொடுக்கறது, அம்பையும் குடுறா, இப்ப ஏவரண்டான்னு சொல்லி சொல்றான். உடனே சமுத்திரராஜன் கிடுகிடுன்னு ஓடி வந்துட்டான். சுவாமி என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் உங்ககிட்ட சரணாகதி பண்றேன், என்னை காப்பாத்துங்க, என்னை வத்தடிச்சிடாதீங்கன்னு சொல்லி சரணாகதி பண்றான். இப்ப பாக்கணுமே ராமாயணத்துல சரணாகதி பண்ணானா, பண்ண அடுத்த க்ஷணம் மறந்து போயிட்டாராம். அவன் பண்ண எல்லா தவறையும் மறந்து போயிட்டாராம். மறந்து போயிட்டு கையில அம்பு எடுத்துட்டாரு இல்ல, அம்பு எடுத்தா சும்மா இருக்க முடியாது இல்லையா, அதனால அந்த அம்பை வச்சு கேக்குறாராம், சமுத்திரராஜா நான் உனக்கு உதவி பண்ணதான் வந்திருக்கேன், உனக்கு யாராவது எதிரிகள் இருந்தா சொல்லு, அவங்களை அழிச்சிடுறேன் அப்படின்னு சொல்றாராம்.
சமுத்திரராஜனுக்கு ஒன்றும் புரியவே இல்லையா, என்ன என்ன அடிக்கிறேன்னு வந்துட்டு என்னோட எதிரிகள் அடிக்க போறேன்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு அவன் குழம்பிட்டான். அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? சமுத்திரராஜன் செஞ்ச தவற மறந்து போயிட்டு அவனுக்கு உதவி செய்ய போயிட்டாராம். இப்ப இதுதான் பெரிய விஷயம். நம்மளுடைய எதிரிகள் நம்ம மறந்து போவோம், ஆனா உதவியெல்லாம் செய்ய மாட்டோம் இல்லையா? நம்ம யாராவது நமக்கு பிடிக்கல அப்படின்னா சரி போ போ, இனிமேல உனக்கும் உனக்கும் ஒண்ணும் இல்லை, நான் மறந்து போயிட்டேன் போ அப்படின்னு சொல்லிடுவோமே தவிர அவனை திரும்பி நம்ம நல்ல நண்பனா மாத்திக்கிட்டு அவனுக்கு உதவி செய்யறதெல்லாம் ஆகாத விஷயம். ஆனா பகவான் என்ன பண்ணார் அப்படின்னா உடனே மறந்து போயிட்டு அவனுக்கு உதவி பண்ண போயிட்டார். திருப்புல்லானை அப்படின்ற இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா அங்க அந்த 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 சரித்திரம் எல்லாம் பார்க்க முடியும் அங்க. அப்படி பகவான் என்ன பண்றாரு, நாம் ஏதாவது தெரியாம ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலும் அதை ஞாபகம் வச்சுக்கிறாரு. சரி, நாம் பகவானுக்கு என்ன நல்லது பண்ண முடியும்? அசக்தனான நம்ம சர்வசக்திமானால அந்த பகவானுக்கு என்ன நல்லது பண்ண முடியும்? தரித்திரனான நம்ம அந்த சர்வ சுவாமியா இருக்கக்கூடிய அவனுக்கு என்ன நல்லது பண்ண முடியும்? அக்ஞானியான நம்ம அந்த சர்வஜான அந்த பகவானுக்கு என்ன நல்லது பண்ண முடியும் இல்லையா? நம்மளால என்ன பண்ண முடியும் பகவானுக்கு நல்லது அப்படின்னா? அதற்கும் சொல்றாங்க ஆச்சாரியர்கள் சொல்றாங்க, நீ பகவான் சொல்றதை செஞ்சாவே அதை நீ அவனுக்கு பண்ண வேண்டிய பெரிய நல்லதுன்னு சொல்லி சொல்ற. ஒரு குழந்தை அம்மாவுக்கு என்ன நல்லது பண்ணிட முடியும்? ஒரு சின்ன குழந்தை அம்மாவுக்கு என்ன நல்லது பண்ண முடியும்? அம்மா சாப்பிட வைக்கும் போது அடம் பிடிக்காம உட்காந்து சாப்பிட்டாவே அம்மாவுக்கு பண்ணக்கூடிய பெரிய நல்லது. அப்பா நல்ல காரியம் பண்ணலாம், நீ இன்னைக்கெல்லாம் சமத்தா உட்காந்து சாப்பிட்ட, ரொம்ப நன்றிடா உனக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அம்மா, நன்றி சொல்லிட்டு சாப்பிட வைப்பாங்க. உண்மையில சாப்பிட்றது பையன்தான், அவனுக்கு தான் நல்லது. ஆனா அம்மா நன்றி சொல்றாங்க. காரணம் என்னது? அம்மாவுக்கு அவ்வளவு ஆசை நமக்கு நல்லது பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா பண்ணக்கூடிய நல்லதை நம்ம ஏத்துக்கிட்டாவே அம்மாவுக்கு ரொம்ப பெரிய உதவி. அது போல பகவானுக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி என்ன அப்படின்னா, அவர் செய்ய வரும்போது, நமக்கு நல்லது செய்ய வரும்போது அது வேணான்னு தடுக்காம அவர் செய்யக்கூடிய நல்லதை நம்ம ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் இருக்கிறதுலே பெரிய நல்லதான். பகவான் இப்படி இருக்கார். இந்த உலகத்துல மக்கள்லாம் ஒரு உதவி செஞ்சுட்டு யோசிச்சு யோசிச்சு சொல்லி சொல்லி காட்டுவாங்க, நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன், அந்த பையன் எப்படி இருந்தான் தெரியுமா, இதுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லாம இருந்தா நான் தான் உதவி பண்ணேன், நான் தான் இன்னைக்கு வளர விட்டுருக்கேன் அவனை அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டிட்டே இருப்பாங்க. ஆனா பகவான் என்ன பண்ணாரு அப்படின்னா, நாம் அவர் செஞ்ச விஷயத்தை கூட மறந்து போயிட்டு உதவி வாங்க வந்தவனுக்கு நன்றி சொல்றார். இப்படிதான் பகவானுடைய கிருதஜதை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ நாம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும் என்னைக்குமே. செய் நன்றி என்னைக்கும் மறக்கவே கூடாது. நமக்கு யாராவது நல்லது பண்ணாங்க அப்படின்னா அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நமக்கு யாராவது கெட்டது பண்ணாங்க அப்படின்னா ஒண்ணு ரெண்டு கிடையாது, எத்தனை பண்ணாலும் அது மறந்து போயிடணும். ஏன் மறந்து போயிடணும்? ஏன்னா நமக்கு யாரும் கெட்டது பண்ணது முடியாது. நமக்கு கெட்டது நாம தான் பண்ணிக்கிறோம். தீதும் நன்றும் பிறதர வாரான்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? நமக்கு ஏதாவது கெட்டது ஒருத்தங்க பண்ற மாதிரி தோன்றுனாலும் அவங்க உண்மையில நமக்கு கெட்டது பண்ணல, அவங்க வெறும் கருவிதான். நம்ம செஞ்ச கர்மாவை நமக்கு திருப்பி கொடுக்குறாங்களே தவிர அவங்க நமக்கு ஒண்ணு நான் கெட்டதை பண்ண முடியாது. பகவான் பார்த்து நமக்கு கொடுக்கல அப்படின்னா அது ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால நமக்கு யாராவது கெட்டது பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. உன்னால எனக்கு கர்மா குறையுதுப்பா அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லுங்க. நம்மளை யாராவது திட்டுறாங்கன்னா உடனே அவங்கள பார்த்து கோவப்படாதீங்க.
அவங்க நன்றி சொல்லுங்க. ஏன்னா நம்மளுடைய கர்மாவெல்லாம் எடுத்துக்கிறாங்க. நம்மளை யாராவது திட்டுறாங்கன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? நம்முடைய கர்மாக்கெல்லாம் அவங்க எடுத்துக்கிறாங்கன்னு அர்த்தம். நம்ம ரொம்ப சந்தோஷமா வாங்கிக்கலாம். நம்மளை யாராவது பார்த்து நீ முட்டாள் ராணி அப்படின்னு சொன்னாங்கன்னா அவ்வளவுதான் உங்களுக்கு தெரியுமா, ஏன்னா முட்டாள் தான் தெரியுமா, எனக்கு நிறைய கெட்ட குவாலிட்டி இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டு போய்க்கலாம். சரி, எனிவே கிருதக்ஞா அப்படின்ட்டு பகவானுடைய நாமம். இந்த நாமத்தை நாமம் ஞாபகம் வச்சுட்டோம் அப்படின்னா பகவானுக்கு என்னைக்கு நம்ம நன்றி விசுவாசத்தோட இருப்போம், நம்முடைய குருவுக்கு என்னைக்கு நன்றி விசுவாசத்தோட இருப்போம், பக்தர்கள் கிட்ட என்னைக்கு நன்றி விசுவாசத்தோட இருப்போம். அதான் ரொம்ப முக்கியம். நம்முடைய நன்றி விசுவாசத்தை பகவான் கிட்ட காட்டணும், நம்முடைய விசுவாசத்தை பக்தர்கள் கிட்ட காட்டணும். நம்ம என்ன தெரியுமா பண்றோம், இந்த விசுவாசத்தை நம்ம முதலாளி கிட்டையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் காட்டிட்டு இருக்கோம். காட்டலாம், பட் இவங்க கிட்டே ரொம்ப முக்கியமாக காட்டணும். கிருதக்ஞா அப்படின்னு கொடுக்குறார். சரி, அடுத்தது 84வது நாமம் கிருதிஹி அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். கிருதிஹினா என்னது? நான் சொன்னேன் இல்லையா, நம்ம ஏதாவது பகவானுக்கு நல்லது பண்றோம், பகவானுக்கு பக்தி பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அதையும் நான் தான் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு பகவான். கிருதிஹி அப்படின்னா இந்த உலகத்துல எந்த செயல்பாடா இருந்தாலும் அது பகவானால நடத்தப்படுது. நம்ம நினைக்கூடாது நான் உட்காந்து இன்னைக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்டேன் அப்படின்னு நினைக்கூடாது. பகவான் என்னை கேட்க வச்சார், நான் கேட்டேன். நான் இன்னைக்கு ஜபம் பண்ணேன் அப்படின்னு நினைக்கூடாது. பகவான் என்னை ஜபம் செய்ய வச்சா நான் என்னை ஜபம் பண்ணேன் அப்படின்னு நினைக்கணும். நான் இன்னைக்கு கோயிலுக்கு போனேன் அப்படின்னு நினைக்கூடாது. பகவான் என்னை பார்க்கணும்னு நினைச்சா நான் இன்னைக்கு கோயிலுக்கு போனேன் அப்படின்னு நினைக்கணும். ஸோ எதை செஞ்சாலும் நான் செஞ்சேன் அப்படின்ற எண்ணம் இல்லாமல் செய்யணும். இது நம்ம பொதுவாக கர்மயோகத்துல சொல்றது உண்டு. கர்மயோகத்துல நான் செய்தேன் அப்படின்ற எண்ணத்தை விடுங்க, எனக்காக செய்தேன் அப்படின்ற எண்ணத்தை விடுங்க, என்னுடையதை செய்தேன் அப்படின்ற எண்ணத்தை விடுங்க, பகவானுடையதை பகவானுக்காக பகவானால செஞ்சேன் அப்படின்ற எண்ணத்தோட செய்யுங்கன்னு சொல்லி சொல்லுவோம். அதே விஷயம்தான் எங்க பக்தியும் தெரிஞ்சுக்கணும். இது பகவானுடைய சந்தோஷத்திற்காக பகவானே செய்விக்கின்றான், நான் வெறும் கருவியா இருக்கேன், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட நம்முடைய நிலைமையை நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம்ல, முழு சரணாகதி. நமக்கு சுதந்திரம்னு எதுவும் இருக்கக்கூடாது. நான் அப்படின்ற எண்ணமே வரக்கூடாது. நான் செஞ்சேன், நான் செஞ்சேன், நான் செஞ்சேன்ற எண்ணமே வரக்கூடாது. அது வந்தாவே அங்க மறுபடியும் பட்டு போயிடுச்சு. பக்தியில் நம்ம அகங்காரம் வந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ பகவான் செய்ய வச்சா நான் செஞ்சேன், அவ்வளவுதான். சரி, நீ ஏன் பகவானை வழிபடுற அப்படின்னு கேள்வி கேட்கும்போது நான் சந்தோஷமா இருக்கிறதுக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. பொதுவா நம்ம என்ன சொல்றது உண்டு, நீங்க பக்தி செய்யுங்க, நீங்க சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லி சொல்றோம். அது ஆரம்ப நிலை. ஆனா பக்தியினுடைய உயர்ந்த நிலை அப்படின்னா பகவான் சந்தோஷமா இருப்பான்னு நான் பண்றேன். இப்ப நம்மளே பக்கத்துல ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு இருப்போம். நீங்களே உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது சின்ன சின்ன பிள்ளையார் கோயிலோ இல்ல அம்மன் கோயிலோ இல்ல பெருமாள் கோயிலுக்கோ போவீங்க. ஸோ முதல்ல போகும்போது என்ன பண்ணுவீங்க? சுவாமி எனக்கு ஏதாவது கொடு, எனக்கு இது கொடு, அதை கொடு, இதை கொடு, அதை கொடுன்னு வரம் கேட்கறதுக்காக போவோம், வழிபாடு பண்ணுவதற்காக போவோம். அப்புறம் ரெகுலரா அந்த கோயிலுக்கு போக போக அந்த கோயிலோடைய நிலைமையை பார்ப்போம்.
ஏன்னா இந்த கோயில்ல யாரும் விளக்கு சரியா ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, இந்த கோயில இன்னும் சரியா யாரும் கோலம் போட மாட்டேங்கிறாங்க, இந்த கோயில பூ சரியா கட்ட மாட்டேங்கிறாங்களே, இந்த கோயில சுத்தம் இல்லாம இருக்கே, இந்த கோயிலுக்கு நம்ம ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கோயிலுக்கு நம்ம டொனேஷன் கொடுக்க ஆரம்பிப்போம், கோயிலுக்கு சேவை பண்ண ஆரம்பிப்போம். ஸோ நீங்க யோசிச்சு பாருங்க, ஆரம்பத்துல நம்ம என்ன பண்ணோம், கோயில்ல போய் பகவான் கிட்ட தான் வாங்குறதுக்காக போனோம். ஆனா போக போக நம்ம கோயிலுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இதுதான் அன்பு. அன்பு அப்படிங்கிறது முதல்ல எனக்கு என்ன, எனக்கு என்ன, எனக்கு என்ன கொடுப்பேன், எனக்கு என்ன கொடுப்பேன்னு போவோம். அப்புறம் அன்புடைய உச்ச நிலை என்னன்னா, உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும், உனக்கு நான் என்ன செய்யறது, உனக்கு நான் என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் அன்புடைய உயர்ந்த நிலை. அது போல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பகவான் செய்யறதுனால நான் செய்விக்கிறேன். அதே போல நான் ஏன் பக்தி பண்றேன், பகவானுக்கு பிடிக்கும் நான் பக்தி பண்றேன், அவ்வளவுதான். ஒரே ஒரு காரணம் தான். மற்ற காரணங்கள் எல்லாம் ரெண்டாவது பட்சம். நான் வந்து பக்தி பண்ணா மனசு அமைதியா இருக்கும், பக்தி பண்ணா எனக்கு சந்தோஷம் கிடைக்கும், பக்தி பண்ணா நான் மோட்சம் போவேன், இதெல்லாம் ரெண்டாவது பட்சம். ஒரே ஒரு ஆன்சர் தான். நான் ஏன் பக்தி பண்றேன் அப்படின்னா ஒரே ஒரு ஆன்சர் தான் இருக்கணும். என்ன ஆன்சர்? நான் பக்தி செஞ்சா பகவானுக்கு பிடிக்கும், நான் பக்தி செஞ்சா பகவான் சந்தோஷமா இருப்பார், அவ்வளவுதான். வேற எந்த காரணமும் இருக்கக்கூடாது. வேற எந்த காரணம் இருந்துச்சுன்னா அதை முறிஞ்சு போயிடும். ஏன் ஒரு குழந்தைக்கு அம்மா சேவை பண்ற? ஒரு குழந்தைக்கு அம்மா ஏன் சேவை பண்ற? குழந்தைய பிடிக்கும், அவ்வளவுதான். ஒரே ஒரு காரணம் தான், வேற எந்த காரணமும் கிடையாது. வேற காரணங்கள் இருந்துச்சு அப்படின்னா அது பட்டு போயிடும். ஆனா குழந்தை எனக்கு பிடிக்கும், அவ்வளவுதான், ஒரே ஒரு காரணம் தான். அது போல நான் ஏன் பக்தி பண்றேன்? பகவானுக்கு பிடிக்கும், நான் பக்தி பண்றேன். அப்ப பகவானுக்கு பிடிக்கலாம் நான் பக்தி கூட பண்ண மாட்டேன். நான் ஏன் பகவான் அடையணும்? நான் ஏன் மோட்சம் போகணும்? நான் ஏன் வைகுண்டம் போகணும்? பகவானுக்கு பிடிக்கும், நான் மோட்சம் போறேன், வைகுண்டம் போறேன். பகவானுக்கு பிடிக்கலன்னா நான் மோட்சம் போக மாட்டேன். இது செஞ்சது யார் தெரியுமா? ஜெய விஜயர்கள். வைகுண்டத்துல ஜெய விஜயர்கள் அப்படின்னு ரெண்டு பார்ஷதல் இருப்பாங்க. நீங்க பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா ரெண்டு பேர் ரெண்டு இருப்பாங்கல்ல, இந்த பக்கம் அந்த பக்கம் பெருமாளுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு இருப்பாங்கல்ல, அவங்க தான் ஜெய விஜயர்கள் அப்படின்ட்டு ரெண்டு வைகுண்ட பார்ஷதர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வைகுண்ட வாசிகள், வைகுண்ட காவலாளிகள்னு சொல்லி சொல்லுவோம். இவங்க ரெண்டு பேரும் வைகுண்டத்துல தான் இருந்துட்டு இருக்காங்க. வைகுண்டத்துல பகவானோட சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சூழ்நிலை வருது. என்ன சூழ்நிலை வருது தெரியுமா? பகவானுக்கு சண்டை போடணும் அப்படின்னு ஆசை. ஏன்னா நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குல்ல, நிறைய உடம்புல ஸ்ட்ரென்த் இருந்துச்சுன்னா சும்மா இருக்க மாட்டோம். நமக்கே நம்மள என்ன பண்ணுவோம், செவுத்தை குத்திட்டு இருப்போம், கிடைச்சவங்களாத்தையும் இப்போ அடிச்சுட்டு இருப்போம், டப் டப்னு அடிச்சுட்டு இருப்போம் இல்லையா? அது போல பகவானுக்கு எல்லா விதமான ரசங்களையும் அனுபவிக்கணும்னு ஆசை. அதுல பகவானுக்கு சண்டை போடணும் அப்படின்னு ஆசை. நிறைய குஸ்திலாம் அவருக்கு தெரியும், நிறைய ஸ்ட்ரென்த் இருக்கு பகவானுக்கு. ஸோ பகவான் சண்டை போடணும்னு நினைக்கும் போது யார் கூட சண்டை போடுவார் அவரு? பகவான் கூட சண்டை போடுற அளவுக்கு யார் இருக்காங்க இந்த உலகத்துல? தகுதி யாருக்கு இருக்கு? யாருக்குமே கிடையாது. ஏன்னா பகவான் அவ்வளவு சக்திமானா இருக்காரு. சக்திமானுக்கு சமமான ஒருத்தர் இருந்தா தானே சண்டை போட முடியும். சும்மா ஒரு சின்ன பூச்சியை அடிச்சிட்டு இருந்தா அதுக்கு பேர் சண்டை ஆகாது. அப்ப பகவான் என்ன பண்ணாரு தெரியுமா? தன்னுடைய பக்தர்களுக்கே சக்தியை கொடுத்து அவனையே பெரிய ராட்சசனை போல படைச்சு அவங்களோட சண்டை போட்டார். இதுதான் நம்ம என்ன சொல்றோம், ராவணன், கும்பகர்ணன், ஹிரண்யாக்ஷன், ஹிரண்யகசிபு, சிசுபாலன், தண்டவக்ரன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராட்சசர்களை சொல்றோம். இவங்கெல்லாம் யார் தெரியுமா? ஜெய விஜயர்கள் தான். பகவான் வந்து சொல்றாரு, நீங்க கீழே போய் அசுரனா பிறந்து என் கூட சண்டை போட தயாரா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சுவாமி, உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதா இருந்தா நான் அசுரனாகிறதுக்கு கூட தயாரா இருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் உங்களை எதிர்க்க கூட தயாரா இருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் பூலோகத்துல மறுபடியும் பிறக்க கூட தயாரா இருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுதான் பக்தி. என்னது? பகவான் சந்தோஷம் மட்டுமே ஒரே ஒரு காரணம். நான் சந்தோஷமா இருக்கிறதுக்காக பக்தி பண்ணல, பகவான் சந்தோஷமா இருப்பாருன்றதுக்காக நான் பக்தி பண்றேன், அவ்வளவுதான். இது உயர்ந்த நிலை இல்லையா? நம்மெல்லாம் இந்த உயர்ந்த நிலைக்கு வரதுக்கு டைம் ஆகும். நாம் இன்னும் எப்படி இருக்கோம் அப்படின்னா, எனக்கு என்ன பகவான் கொடுப்பார், எனக்கு என்ன பகவான் கொடுப்பார் அப்படின்னு நிலைமை நினைச்சிட்டு இருக்கோம். பகவான் கண்டிப்பா கொடுப்பார், கொடுக்காமலாம் கிடையாது. ஆனா போக போக நான் புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும்? நான் என்ன பகவானுக்கு செய்யறது? பகவான் எனக்கு எவ்வளவு கொடுத்துருக்காரு ஏற்கனவே. எப்ப போய் இதே கேட்டிருக்காங்க, கிருஷ்ணா எனக்கு என்ன கொடுப்ப, என்ன கொடுப்ப, என்ன கொடுப்ப, என்ன கொடுப்பன்ட்டு. கிருஷ்ணர் திரும்பி கேட்டாருன்னா, ஏன்பா உனக்கு நிறைய நான் கொடுத்துருக்கேன், நீ எனக்கு என்ன கொடுப்ப அப்படின்னு கேட்டாருன்னா என்ன சொல்ல முடியும்? நமக்கு உடம்ப கொடுத்து உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளையும் எவ்வளோ எவ்வளவு விலை மதிப்பில்லாத உறுப்புகள், அந்த உறுப்புகளை கொடுத்து அதை செயல்பட வச்சு, நம்ம சுவாசிக்கிறதுக்கு காற்றை கொடுத்து, உண்பதற்கு உணவு கொடுத்து, பருகுவதற்கு நீரை கொடுத்து, தங்குவதற்கு இடத்தை கொடுத்து, செய்வதற்கு வேலையை கொடுத்து, இருப்பதற்கு குடும்பத்தை கொடுத்து, எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. நம்ம என்ன திரும்பி பகவானை கொடுக்குறோம்? கொஞ்சம் நேரத்தை கூட அவருக்கு பகவானை கொடுக்கறது கிடையாது. கொஞ்சம் நம்முடைய அஃபெக்ஷனை கூட அவரோட நன்றி கூட செலுத்துறது கிடையாது. அதனால நாம் என்னைக்குமே கிருதிஹி அப்படின்னா பகவான் செய்விக்கின்றான், நான் செய்கிறேன், நான் வெறும் கருவியா இருக்கேன் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஒரு கருவி எப்படி இருக்கும்? கருவி என்னைக்குமே தன்னை எப்படி உபயோகப்படுத்துறாங்களோ அவங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கும். எப்பயும் தனக்குன்னு டைம் எல்லாம் இருக்காது. எப்பயும் என்னைக்கா நீங்க காய்கறி போய் வெட்ட போறீங்க கிச்சன்ல, கத்தி என்னைக்கா சொல்லுமா, டெய்லியே நான் வச்சு வெட்டிட்டு இருக்க, இன்னைக்கு ஒரு நாள் லீவ் விட, இன்னைக்கு கொஞ்சம் வெட்டாம நீ வேலையை பாரு, நான் இன்னைக்கு வெட்ட வரமாட்டேன் அப்படின்னு என்னைக்கா கத்தி சொல்லுமா? சொல்லாது. கத்தி என்னைக்குமே ரெடியா இருக்கும் சேவைக்கு, எப்படா என்னை கூப்பிடுவாங்கன்ற ரெடியா இருக்கும். அதுபோல் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, கிங் கரஹா அப்படின்னு பேர் சொல்லுவாங்க. பக்தர்கள் வந்து கிங் கரன் சொல்லி சொல்லுவாங்க. கிங் கரன்னா சேவகன். கிங் கரன் என்ன தெரியுமா அர்த்தம்? கிம் கரோமி, என்ன செய்யணும், அடியேன் என்ன செய்யணும், அடியேன் என்ன செய்யணும் அப்படின்ற ரெகுலர் காத்துக்கிட்டு இருக்கணுமா. நான் என்ன சேவை செய்யணும், என்ன சேவை செய்யணும்னு சொல்லிட்டு. பகவான் என்ன அப்படிதான் காத்துட்டு இருக்கார். பகவான் நமக்கா காத்துட்டு இருக்கார். எப்படா இவன் கூப்பிடுவான்னு காத்துட்டு இருக்காராம். நம்ம கூப்பிட டைம் பண்ணிடுறோம், அவ்வளவுதான். பகவான் கூப்பிட்டோன்னே ஓடி வந்துட்டார் இல்லையா? திரௌபதி கூப்பிட்டா வந்துட்டாரு, கஜேந்திரன் கூப்பிட்டார் வந்துட்டாரு, பிரகலாதன் கூப்பிட்டா வந்துட்டாரு.
ஏன் உடனே வரல அப்படின்னா, உடனே கூப்பிடல, உடனே வரல. நீ ஏன் உடனே கூப்பிடல? நீ லேட்டா கூப்பிட்டுட்டு பகவான் லேட்டா வந்தான்னு சொல்லக்கூடாது இல்ல. நீ எப்ப கூப்பிட்டே அப்ப வந்துட்டார். அப்ப பகவான் அந்த மாதிரி இருக்கா நம்ம கிட்ட. நம்ம தான் பகவானை மறந்துட்டு சுத்திட்டு இருக்கோம். அதனால கிருத்திகி அப்படின்னா என்னைக்கும் நன்றி விசுவாசத்தோட பகவானுக்கு அடிமைப்பட்டு பகவானுக்கு சுதந்திரம் இல்லாமல் அவர் இடத்துல நம்மளை ஒப்படைச்சிட்டு நாம என்னைக்கே பகவானோட சேவையில் இருந்தோம் அப்படின்னா அது கிருத்திகி அப்படின்ற நாமத்தினுடைய அர்த்தத்தை சொல்றார். பகவான் எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்கார் நமக்குள்ள இருந்து. நமக்குள்ள இருந்து பக்தி செய்யறது அவர் தான், நம்மளை பக்தி செய்ய தூண்டுறதும் அவர் தான், கடைசியில பக்திக்கான பலனா வர்றதும் அவர் தான். நாம் வெறும் கருவியா தான் இருந்துட்டு இருக்கோம். இப்படி எங்க பார்த்தாலும் பகவான் தான் நம்ம கண்ணில் தெரியப்படுறார். அதனால அவருக்கு பேரு கிருத்திகி அப்படின்னு நாமத்தை சொல்றார். சரி, அதுக்கு அடுத்த நாமம் சொல்றாரு ஆத்மவான் அப்படின்னு சொல்றார். ஆத்மவான்னா என்னது? இப்போ நம்மளுக்கு தனவான்னா தெரியும். தனவான்னா தனத்தை உடையவன் தனவான். பாக்யவான்னா என்னது? பாக்யத்தை உடையவன் பாக்யவான். அது போல பகவான்னா என்னது? பகவான்னா பக அப்படின்ற செல்வத்தை உடையவன் பகவான். சரி, பாக்யவான் ஆத்மவான்னா என்னது? ஆத்மவான்னா ஆத்மாவை உடையவன் ஆத்மவான் அப்படின்னு அர்த்தம். நம்முடைய ஆத்மான்னு சொல்றோம் இல்லையா, அது தப்பான செயல். நம்முடைய ஆத்மா கிடையாது. இந்த ஆத்மாவே பகவானுக்கு சொந்தமானதுதான். ஏன் ஆத்மா, ஏன் ஆத்மா, ஏன் ஆத்மான்னு சொல்லிட்டு இருக்கோம். உண்மையில இது ஏன் ஆத்மாவே கிடையாது, இது பகவானுடைய ஆத்மா. நானே பகவானுக்கு சொந்தக்காரன் தான். அதை விட்டுட்டு இது என்னுடைய ஆத்மா என்னுடைய ஆத்மான்னு சொல்லக்கூடாது. ஹிரண்யாக்ஷன் இறந்துட்டான். ஹிரண்யாக்ஷன் தெரியும் இல்லையா அவங்களுக்கு? ஹிரண்யகசிபு ஹிரண்யாக்ஷன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இருக்காங்கல்ல. அதிதியினுடைய திதியினுடைய பசங்க ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபு. அதுல ஹிரண்யாக்ஷன் இறந்துட்டான், அண்ணன் இறந்துட்டான். அவங்க அம்மா அழுதுட்டு இருக்காங்க, திதி அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ என் பையன் போயிட்டானே, இறந்துட்டானே, என் பையன் போயிட்டானே போயிட்டானே அழுதுட்டு இருக்கான். அழுதுட்டு இருக்கும்போது ஹிரண்யகசிபு வந்து உபதேசம் கொடுக்குறான். ஹிரண்யகசிபு உபதேசத்தை நீங்க கேட்டிருக்கீங்களா? அவ்வளோ நல்லா பேசுவான், உபன்யாசம் அவ்வளோ நல்லா பேசுவான், ஆத்ம தத்துவத்தை அவ்வளோ நல்லா பேசுவான். வந்து சொல்றான், அவங்க அம்மா கிட்ட சொல்றான், அம்மா நீ என்னமோ உன் பையன் உன் பையன் உன் பையன் சொல்றியே, உன் பையன் இங்க தான் படுத்துட்டு இருக்கான். நீ சொன்னல நான் தான் பெத்தேன், நான் தான் வளர்த்தேன், நான் தான் பெத்தேன், நான் தான் வளர்த்தேன்ட்டு. இந்த உடம்பு நீ பெத்தது தானே, இந்த உடம்பு நீ வளர்த்தது தானே, இந்த உடம்பு உன் முன்னாடி தான் படுத்துட்டு இருக்கு. அதுக்கு நீ சொந்தம், நீ இந்த உடம்பை வச்சுக்கோ. ஆத்மாவுக்கு சொந்தக்காரன் பகவான், அவன் ஆத்மாவை எடுத்துட்டு போயிட்டான். சொந்தக்காரன் வந்து அவன் அவன் பொருளை எடுத்துட்டு போயிட்டான், நீ உன் பொருளை எடுத்துக்கோ இல்லையா? உடம்பு உனக்கு சொந்தம், ஆத்மா அவனுக்கு சொந்தம். அவன் சொந்தமான பொருளை அவன் எடுத்துட்டு போறான். அதுக்கு போய் ஏன் அழுதுட்டு இருக்க? நம்ம கிட்ட ஒரு பொருளை கொடுத்து வச்சாங்கன்னா வந்து வாங்கிட்டு தான் போவாங்க. அதுக்கு நம்மள சொந்தம் கொண்டாட முடியும், என்னோடது என்னோடதுன்னு சொல்லிட்டு கிடையவே கிடையாது. அப்பதான் ஹிரண்யகசிபுடைய விஷயங்கள்லாம் புரியும், அவன் எவ்வளவு பெரிய ஞானியா இருந்திருக்கான்னு சொல்லிட்டு ஆத்ம தத்துவத்துல.
ஸோ நீங்க பார்க்கலாம், வேத கலாச்சாரத்தில் நிறைய ஆத்மாக்களை தெரிஞ்சவங்க எல்லாருமே இருக்காங்க. மறுபிறவியை பத்தி தெரியும், ஆத்மாவை பத்தி தெரியும், தேவர்களை பத்தி தெரியும், கடவுளை பத்தி தெரியும், எல்லாம் தெரியும். ஆனாலும் அவங்க பக்தரெல்லாம் கிடையாது. என்ன காரணம் தெரியுமா? ஒரே ஒரு குறை தான் அவங்க கிட்ட இருந்துச்சு. என்ன குறை? பக்த சங்கம் இல்லாததுதான், ஒன்றும் கிடையாது. பக்த சங்கம் இல்லை அப்படின்னா எல்லாம் இருந்து பிரயோஜனம் கிடையாது. இதே பக்த சங்கம் இருந்துருச்சுன்னா உங்ககிட்ட ஞானமே இல்லைனாலும் பரவாயில்ல, பகவான் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்து அவர் மேல கொண்டு வந்துருவார். அதனால பக்த சங்கம் தான் ரொம்ப முக்கியமே தவிர மற்ற விஷயங்கள்லாம் பின்தொடர் வர ஆரம்பிச்சிரு. ஸோ ஆத்மவான் அப்படின்னு சொல்லும்போது ஆத்மாவை நம்முடைய ஆத்மாவுக்கு சொந்தக்காரன் அவன் தான் அப்படின்னு சொல்றார். இப்ப நம்ம ஏதாவது ஒரு மோதிரத்தை தொலைச்சிட்டோம். மோதிரத்தை தொலைச்சிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? மோதிரம் நம்மளை தேடி வருமா? நம்ம மோதிரத்தை தேடிட்டு போவோமா? நம்ம தான் மோதிரத்தை தேடிட்டு போவோம் இல்லையா? அந்த மோதிரத்தை நம்ம தேடி எடுத்துப்போம். எடுத்தோடனே யாருக்கு சந்தோஷம் கிடைக்கும்? நமக்கு சந்தோஷம் கிடைக்குமா? மோதிரத்துக்கு சந்தோஷம் கிடைக்குமா? நமக்கு தான் சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? மோதிரத்துக்கு சந்தோஷம் இல்லை. அது போல நாம எல்லாம் தொலைஞ்சு போன மோதிரம் போய் பகவானுக்கு. பகவானுடைய மோதிரத்தை போல நம்ம தான். அப்ப என்ன பண்றாரு பகவான்? நாம் பகவானை சென்று அடைவதை காட்டிலும் பகவான் நம்மளை அடைவிப்பதற்கு நிறைய காரியம் பண்றார். உண்மையில் நமக்கெல்லாம் பகவான் அடையணும் அப்படிங்கிறது எண்ணமும் கிடையாது. அவர் அடையிறதுக்கு நாம் பெருசா பெரிய ஒரு உதவி முயற்சியும் பண்றது கிடையாது. ஆனா பகவான் தான் என்ன பண்றாரு? நம்மளை வந்து எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்றதுக்கு எவ்வளவு பிரயத்தனம் பண்றாரு. இந்த பிரபஞ்ச சிருஷ்டியை பண்றாரு. எவ்வளவு பெரிய விஷயம் இது. இந்த உலகத்தை படைச்சு அதுக்கு இத்தனை தேவர்கள் நியமிச்சு அதுக்கு கீழே இத்தனை இத்தனை 24 தத்துவங்களை படைத்து நமக்கு உடம்பை கொடுத்து அப்பா அம்மாவை கொடுத்து நமக்கு ஜென்மத்தை கொடுத்து நமக்கு எல்லா தேவையான எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்து நமக்கு சாஸ்திரத்தை கொடுத்து பக்தர்களை அனுப்பி வச்சு ஆச்சாரங்களை அனுப்பி ரிஷிகளை அனுப்பி அவரும் கீழே வந்து நிறைய லீலைகளை பண்ணி ஒரு ரெண்டு காரியமா பண்றாரு. எத்தனை முயற்சி எடுக்கிறார். எதுக்காக? நம்மளை எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாம் என்ன பண்றோம்? பகவான் அடையிறதுக்கு என்ன பண்றோம்? ஏதோ ஹரே கிருஷ்ண மந்திரம் ஒரு நாளைக்கு ஒரு 16 மாலை, அதுவே ரொம்ப கஷ்டப்பட்டு பண்றோம். அதுக்கு மேல பண்றதுக்கு நம்மளால முடியவே இல்லை. நாம் பகவானை அடைவதற்கு செய்யக்கூடிய முயற்சி ஒண்ணுமே இல்லை. பகவான் நம்மை அடைவதற்காக செய்யக்கூடிய முயற்சி அபரிவிதமான முயற்சியா இருக்கு. காரணம் என்னது? நாம் சொத்து, அவர் சுவாமி. என்னைக்கும் சுவாமி தான் என்ன பண்ணுவார்? சொத்தை அடைவதற்கு முயற்சி பண்ணுவார். சரி, பகவான் அடைஞ்சு என்ன பண்ண போறார் அப்படின்னா அவர் சந்தோஷமா இருக்க போறார். அதனால நான் சொன்னேன் இல்லையா, நாம் ஏன் பக்தி செய்யறோம்? பகவான் சந்தோஷமா இருக்கணும். நான் ஏன் மோட்சம் போகணும்? பகவான் சந்தோஷமா இருக்கணும். பகவானுடைய சந்தோஷத்திற்காக நான் செய்யணுமே தவிர என்னுடைய சந்தோஷத்துக்காக கிடையாது அப்படிங்கிற விஷயத்த இங்க சொல்லி கொடுக்குறார். சரி, நான் இதோ நிறுத்திடுறேன். ஆத்மவானோட அடுத்த விஷயங்களை நம்ம சனிக்கிழமை பார்க்கலாம். சனிக்கிழமை பார்க்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா சனிக்கிழமை இந்த டைம் எல்லாருமே மதுரைக்கு வரீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ மதுரை யாத்திரை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ மதுரை ப்ரோக்ராம் இருக்கும். மதுரை ப்ரோக்ராம் இருந்தாலும் இந்த ஆன்லைன் கிளாஸ் நடந்துட்டு இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக கிளாஸ் கொடுக்குறேன். கிளாஸ் கொடுத்ததுக்கப்புறம் மதுரை ப்ரோக்ராம் அட்டன் பண்ண போயிடுறேன்.
ஸோ ப்ரோக்ராம் வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் இதில் புதுசாக வந்திருப்பீங்க. ஒரு சில பேர் ரெகுலராக கேட்குறவங்க இருக்கீங்க. நான் சென்னைக்கு வரும்போதும் இல்லை இப்போ நான் ரீசெண்டாக மலேசியா போயிருந்தேன், அங்கே கூட ஒரு சில பக்தர்கள் சொன்னாங்க உங்கள் கிளாஸை நான் கேட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பலபத்ர பிரபுடைய முயற்சினால நிறைய பக்தர்கள் எல்லா இடத்துலையும் கேட்டுட்ருக்காங்க. அவருக்கு ரொம்ப நன்றி. ஸோ யாருக்காவது அந்த மாதிரி நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க, இப்போ நான் சென்னையில் தான் இருக்கேன், இங்கே சென்னையில் ப்ரோக்ராம்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ சென்னையில் இங்கே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரோக்ராம் ஏதாவது, நான் இன்றைக்கி 2 ப்ரோக்ராம் பண்ணுவேன், நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன் எங்கே ப்ரோக்ராம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கூட வந்து கலந்துக்கலாம். நான் இன்னும் ஒரு 2 நாள் இங்கே தான் இருப்பேன், சென்னையில் தான் இருப்பேன். ஏதாவது நம்ம ஹவுஸ் ப்ரோக்ராம் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். ஈவினிங் டைம்ஸில் ஏதாவது பஜன் பண்ணணும், கீர்த்தன் பண்ணணும். ஒரு 10 ஃபேமிலி 20 ஃபேமிலி இருக்கீங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டில், எங்கேயாவது செய்யலாம் அப்படின்னா நம்ம ஃபேமிலியில் ஈவினிங் டைமில் கூட பண்ணலாம், கீர்த்தன் பண்ணலாம். நவராத்திரியாகவும் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு கீர்த்தனை கூட பண்ணலாம். யாருக்காவது விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு என்னுடைய நம்பர் தெரியும் நினைக்கிறேன். ஸோ இங்கே நான் மறுபடியும் அனுப்பி வைக்கிறேன், யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா வாங்கிக்கோங்க. இங்கே சேட்டில் அனுப்பி வைக்கிறேன். 9677914980 அப்படின்றத என்னுடைய நம்பர், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம வியாக்கியானம் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு புரியுதா நான் பேசுறதுன்னு தெரியல. நிறைய பேர் வீடியோ ஆஃப் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேரோட ரியாக்ஷன்ஸ் எனக்கு தெரியல. ஸோ ஒரு சிலர் எனக்கு எப்பயும் கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க, எப்பயாவது ஃபீட்பேக் அனுப்புவீங்க. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் கொடுத்தாலும் ரொம்ப நன்றி. எனக்கும் தெரியும் நான் என்ன பேசுகிறேன், எப்படி உங்களுக்கு அது ரீச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்பர் நோட் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? நம்பர் நோட் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் கோயம்புத்தூர் நிறையா ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். ஸோ அதே போல் அங்கேயும் வரும்போது நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். இதான் என்னோடய நம்பர். ஹரே கிருஷ்ணா.